ஸோ yolo படத்தில் நிறையா விஜேஸ், புது நம்ம தமிழ் விஜேஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ப்ளஸ் நிறையா ஸ்டார்ஸ் இருக்காங்க.
ஆமா.
ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோ ஸ்டார்ஸ்னா யார் இதில் yolo வில்?
இதுல yolo மூவில எனக்கு நிறைய சீன்ஸ் இருந்தது வித் தேவ் அண்ட் நிக்கி.
ம்.
நம்ம கோஸ்டார் அப்படி லைக் இந்த இதில் தான் he also worked இன் மீடியாவில். ஸோ நிக்கி வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்டான பர்சன். உங்களுக்கே தெரியும், இப்போ ஆஃப் ஸ்க்ரீனில் எப்படி இருக்குது, அந்த அவங்க வந்து ஸ்க்ரீன்லும் அப்படி தான் இருக்குது. அவங்க கேரக்டர் அப்படி தான் இருந்துச்சு இந்த மூவியில் கூட. ஸோ அவங்க தான். யா, நிக்கி.
Super nice.
<laughs>
So படத்தில் எங்களுக்கு ரொமான்ஸ் ரொம்பவே நல்லா கனெக்ட் ஆச்சு.
ம்.
ஸோ நீங்கள் படம் ஷூட்டிங் அப்போது உங்களுக்கு அந்த ஸ்டார்டிங் டே ஃபஸ்ட்டு டேலேருந்தே அது அந்த பாண்ட் எப்படி க்ரியேட் பண்ணிக்கிட்டீங்க? ஏன்னா அது ஒரு ஆக்டிங் தான்.
ம். ஆமாம்.
ஸோ அது நீங்கள் ஃபேக்காக க்ரியேட் பண்ணதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் எடுக்கும் இல்லையா? ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம். எனக்கு இப்போ நல்ல ஒரு லைட் மியூசிக் போட்டா எனக்கு அப்படியே அந்த ஃபீல் வரும்.
ஹார்ட் அப்படியே லவ் ஃபீல்
ஆமா. இப்போ அது அழுகிற சீன்ஸ் எல்லாம் இருக்கும்போது அந்த அதுக்கொத்த மியூசிக் போடணும். இப்போ சேட் மியூசிக் போட்டா எனக்கு அப்படியே ஃபீல் வரும்.
சேட் ஆகிடும்.
அண்ட் ரொமான்டிக் மியூசிக் போட்டா அப்படியே ரொமான்டிக் வரும். எனக்கு அது கனெக்ட் ஆகுறதுக்கு மியூசிக் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அது வந்து டைரக்டருக்கு தெரியும். கரெக்டாக ஆக்ஷன் சொல்லும்போது அதுக்கொத்த சுச்சுவேஷனுக்கு ஒத்த music he used to play. So அதனால அது ஈஸி தான்.
ஸோ இப்போ நெக்ஸ்ட் படத்தில் மியூசிக் டைரக்டரே உங்களை லவ்வராச்சு.
<laughs> நம்ம படத்துல மியூசிக் தான் போட்டுச்சு.
அப்படியா?
லைக் அந்த இப்போ ஒவ்வொரு சீன்ஸ் வரும்போது he used to play நம்ம படத்துல மியூசிக் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கா போடுவாங்க.
பேக்ரவுண்டில். ஸோ அடுத்த படத்தில் மியூசிக் டைரக்டரே லவ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
<laughs>
சரி. ஸோ Devika, இந்த படத்துக்கான உங்களோட ஹோம்ஒர்க் என்ன? உங்கள் காலேஜில் கேட்குற மாதிரி தான். இந்த படத்துக்கான ஹோம்ஒர்க் என்ன?
ஆமா.
எப்படி ரெடியாக நீங்கள்?
ஒவ்வொரு படத்துக்கும் எனக்கு ஹோம்ஒர்க் என்னன்னா, இது வந்து like my language is Malayalam. So வேற ஒரு லாங்குவேஜ் பண்ணும்போது நம்ம டயலாக்ஸ் வந்து அவ்வளோ நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எனக்கு தமிழ் வந்து முன்னாடி ஒரு வார்த்தை கூட பேச முடியலை. இப்போதான் ஒரு அளவுக்கு நான் பேசுகிறேன். ஸோ அதனால எனக்கு நான் எப்போ வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து டயலாக்ஸ் முன்னாடியே தரணும். Because பெரிய பெரிய டயலாக்ஸ் எல்லாம் இருக்கும். If it is Malayalam means I can tell in spot. ஸ்போர்ட்ல நமக்கு சொல்லலாம். ஆனால் வந்து தமிழ் ஒரு Telugu, if I'm doing in Telugu, Telugu ரொம்ப கஷ்டம் தான். தமிழ் விட ரொம்ப கஷ்டம் தான் லாங்குவேஜ். ஸோ அதனால எனக்கு லாங்குவேஜ் முன்னாடி ஒரு வீக் முன்னாடியே தந்துச்சுன்னா I will like ஒவ்வொரு டேயும் வந்து I used to check my dialogues and அப்படியே மக்கப் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்போர்ட்டில் இருக்கும்போது they used to change dialogues. ஆனால் சின்ன சின்ன டயலாக்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணால் கூட it is okay only. ஆனால் ஸ்போர்ட்டில் தரும்போது பெரிய டயலாக்ஸ் ஸ்போர்ட்டில் தரும்போது நமக்கு டைம் எடுக்கும்ல அது வந்து.
கண்டிப்பாக.
ஸோ அதுக்கு முன்னாடியே எனக்கு டயலாக்ஸ் வந்துச்சுன்னா I used to work for that. அதான்.
ஸோ தமிழில் மலையாளம்னா அந்த பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் அந்த பிரச்சனை இல்லை எனக்கு. அந்த லாங்குவேஜ் அப்படியே வரும்ல. ஸோ தமிழில் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கணும். Yeah, mentally prepared.
சரி, ஓகே ஓகே. மென்டலி ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு.
Yeah, big பெரிய டயலாக்ஸ், சின்ன டயலாக்ஸ்னா ஓகே தான், பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே, பிரச்சனை இல்லை.